எந்த ஊழியக்காரன் என்றாலும் எந்த ஊழியம் என்றாலும், is it a spiritual ministry? இது ஒரு ஆவிக்குரிய மனிதனா, ஒரு ஆவிக்குரிய சகோதரியா, ஒரு ஆவிக்குரிய சகோதரனா? இந்த ஊழியம் ஒரு ஆவிக்குரிய ஊழியமா? இந்த சபை ஒரு ஆவிக்குரிய சபையா? கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் பிரியமானவர்களே, கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி கேட்கும் பொழுது ஆவியானவர் சொல்லுவார். அப்படி சொல்லும் பொழுது நல்லது பிரியமானவர்களே. இருதயம் எனக்கும் உங்களுக்கும், இருதயம் என்பது என்ன? உயிர் போகும் வரைக்கும், உயிர் போகும் வரைக்கும் யோசனைகள் பிறந்து கொண்டே இருக்கும். யோசனை கூடம். Our heart is a board room. நம்முடைய இருதயம் என்பது ஒரு போர்ட் ரூம். அங்கே எத்தனையோ தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றது பிரியமானவர்களே. அந்த தீர்மானங்கள் நம்முடைய இருதயத்தில் எடுக்கப்படும் பொழுது ஒரு பெரிய எந்த மனிதனுக்கும், உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பெரிய தவிர்க்க முடியாத ஒரு கனெக்ஷன் இருதயத்திற்கும் வாய்க்கும் உண்டு. இருதயத்திற்கும் வாய்க்கும் உண்டு. அதனால்தான் வசனம் சொல்லுகின்றது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். ஒரு ஆள் பேசுவதை வைத்து நாம் இவர் ஒரு ப்ராப்ளமாக மாற முடியும் என்பதை அறிந்து கொள்ளலாம். அப்படி அறிந்து கொள்ளும் பொழுது நாம் ஒதுங்கிவிட வேண்டும் பிரியமானவர்களை. இதை நீங்கள் ஞானமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். மனுஷனுடைய வாய் அவருடைய இருதயம் எப்படிப்பட்டது என்பதை நமக்கு தெரிவித்து விடும் பிரியமானவர்களை. அதைத்தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு கொடுக்க வேண்டும். காலையிலே நான் சொன்னேன், சில வரங்களை உங்களுக்கு கொடுக்கும்படி. அதில் பிரதானமான வரம் என்ன தெரியுமா? ஆவிகளை பகுத்தறியும் வரம், டிசைன்மெண்ட். ஆவிகளை பகுத்தறியும் வரம். எந்த புற்றிலே எந்த பாம்பு இருக்கும் என்று உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது பிரியமானவர்களே. கர்த்தர் இந்த கிருபையை உங்களுக்கு கொடுப்பாராக. நீங்கள் திரும்ப வீடுகளுக்கு போகும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. இதைத்தான் நீங்கள் நீதிமொழிகள் புத்தகத்திற்கு இப்பொழுது வர வேண்டும். நீங்கள் நீதிமொழிகள் புத்தகத்தில் 2 வசனங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த உலகத்திலே மனுஷரை குறித்து எச்சரிக்கையா இருக்க உங்களுக்கு உதவி செய்வாராக. நாசிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாதீங்கள் என்கிற வசனத்தை உங்களுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்துவாராக. இவ்வளவு நேசித்தனே, இவ்வளவு செய்தேனே, இவ்வளவு பண்ணினேனே, என்னை அவன் நினைத்து பார்க்கவில்லையே, எனக்கு இப்படி செய்தானே, இந்த எண்ணங்கள் ஏதாவது இப்படி உங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கும் என்றால் நான் உங்களுக்கு தாழ்மையோடு சொல்லுகிறேன், அதற்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அப்படிப்பட்ட ஆள் உங்களை நினைக்காமல் இருப்பது நல்லது.
நன்மைக்கு தீமை ஒருவன் செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவன் உங்கள் அருகிலே வராமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனதை ரொம்ப கஷ்டப்படுத்துவது மனிதர்கள் தான், வேறு யாரும் அல்ல. உங்க சொக்காரரா இருக்கலாம், உங்க இனத்தாரா இருக்கலாம், உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கலாம், அவர்கள் தான். 4 நாள் உங்கள்கிட்ட பேசலைன்னா உங்களுக்கு வருத்தம் வந்துடுது. வரவே கூடாது, வரவே கூடாது. இயேசு உங்களிடத்துல பேசுறாரே, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல பேசுறாரே, இது உங்களுக்கு போதாதா? இது எனக்கு போதாதா? இதுதான் மிக முக்கியமானது. நம்ம ஸ்பிரிச்சுவலாக நாம் இருந்தோம் என்றால் இந்த உலகத்திலே நாம் எந்த சூழ்நிலையிலேயும் கர்த்தரை என்ன செய்வோம்? கர்த்தரை துதிக்கும் துதி எக்காலத்திலும் என் வாயில் இருக்கும். அருமையானவர்களே, நீங்கள் பாருங்கள், நீதிமொழிகள் இது ஒரு டயலாக். இப்ப ஒரு டயலாக் நடக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைக்கும் ஆண்டவருக்கும் நடுவில் உள்ள ஒரு உரையாடல். அதிலே 23வது அதிகாரம் 15வது வசனத்தை பாருங்கள். என் மகனே, உன் இருதயம் ஞானமுள்ளதாயிருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும். யார் சொல்றா? ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, மகனே உன் இருதயம், அந்த வார்த்தையை நீங்கள் மறந்துடாதீங்க. இருதயம், மகனே மகளே, உன் இருதயம் ஞானமுள்ளதாக இருந்தால் என் இருதயம் என்னிலே மகிழும். பிரியமானவர்களே, ஞானம் என்கிற வார்த்தை வேறு, அறிவு என்கிறது வேற. அந்த ஆளுக்கு ரொம்ப அறிவு இருக்கு ஐயா, பரவாயில்ல, we are disinterested. அந்த ஆளுக்கு ஞானம் இருக்கிறது ஐயா, we are interested. அறிவு என்பது என்ன? நன்மை எது தீமை எது என்று ஆராய்ச்சி செய்து ஒரு காரியத்தை ரெண்டாக பிரிக்க தெரியும். ஆனால் ஞானம் என்பது என்ன? சரி எது தப்பு இது என்று பிரித்து சரியை தெரிந்து கொள்ளுதல். இது நல்லது இது கெட்டது என்பது தெரியும், ஆனா கெட்டதை தான் செய்யும், அது அறிவு. ஆனா ஞானம் என்பது என்ன? இது நல்லது இது கெட்டது என்று நினைத்து ஞானம் என்ன செய்யும்? நல்லதையே சொல்லும், நல்லதையே செய்யும். அதுதான் ஞானம். இந்த ஞானத்தை கொடுப்பது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அது ஒரு ஆரம்பம் தான். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது போலீஸ்காரனுக்கு பயப்படுவது போன்றது அல்ல. கர்த்தருக்கு பயப்படு என்பது மனுஷனுக்கு பயப்படுதல் போல் என்பதல்ல. கர்த்தருக்கு பயப்படுதல், பெற்றோருக்கு பயப்படுதல் என்பது என்ன? பிள்ளைகளை நாம் தூரமான ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம், வேலைக்கு அனுப்புகிறோம். அப்பா அம்மா அருகில் இருக்க வரை இதை செய்யக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்காங்க, அப்பனா அப்பா பார்த்துக்கிட்டே இருக்காங்க, செய்ய மாட்டேன். ஆனால் நம்ம பிள்ளைகள் தூரமா போறாங்க, தூரமான ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிறாங்க, தூரமாக வெளிநாட்டுக்கு கூட போறாங்க, அங்க போய் வேலை செய்யறாங்க. அந்த இடத்துல நம்ம பிள்ளைகளுக்கு பல சோதனைகள் வரும், பல பல விதமான தொடர்புகள் வரும், பல விதமான காரியங்கள் வரும் பொழுது நம்ம பிள்ளைங்க இது நல்லது இது கெட்டதுன்னு தெரியும் போது எங்க அப்பா சொல்லியிருக்காங்க, இந்த கெட்டதை நான் செய்யக்கூடாது. அதான் பெற்றோருக்கு பயப்படும் பயம். பெற்றோருக்கு பயப்படும் பயம்தான் கர்த்தருக்கு பயப்படும் பயம். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், இதை நான் செய்யக்கூடாது, இதை நான் செய்யலாம், இதை செய்யக்கூடாது. இதுதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம். நன்மை எது தீமை எது என்பதை எக்காலத்திலும் அறிகின்றவர்களாக, கர்த்தாவே ராஜாவே உம்முடைய கிருபையினால நன்மையை மாத்திரம் நாங்கள் செய்கிறவர்களாக, சூஸ் பண்ணுகிறவர்களாக எங்களை காத்துக்கொள்ளும். அதான் அப்படி செய்தா நம்ம செய்யற ஒவ்வொரு ஆக்ட்லையும் ஒவ்வொரு ஒபீடியன்ஸ்லையும் கர்த்தருடைய இருதயம் மகிழும். பிரியமானவர்களே, அந்த மகிழும் என்கிற அந்த வார்த்தை ஒரு அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருடைய இருதயம் மகிழும் என்பது பரலோகத்திலே தேவதூதர்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அனைவரும் கைதட்டி கைதட்டி நம்மை அப்ரிஷியேட் பண்ணுவார்கள். ஒரு ஃபுட்பால் ஒரு கோல் போட்ட உடனே கைதட்டுகிறது போல ஆண்டவருடைய சந்நிதியிலே நாம் எப்பொழுதெல்லாம் எந்தெந்த காரியத்திலெல்லாம் சாத்தானுக்கு நோ, இயேசுவுக்கு எஸ் என்று சொல்கிறோமோ, ஒரு பெரிய கைதட்டுதல் உங்களுக்காக எனக்காக அந்த மாதிரி கைதட்டுகள் ஏராளம் வரட்டும். அதுதான் இருதயம். அடுத்தது பாருங்கள், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அடுத்த வசனத்துக்கு வாருங்கள், வாசியுங்கள். உன் உதடுகள் செவ்வையானவைகளை பேசினால் என் உள்ளிந்திரியங்கள் மகிழும். முதலாவது உள்ளம், அதுக்கு அடுத்தது உள்ளிந்திரியங்கள். இன்னும் டீப்பா, இன்னும் டீப்பா, என்னுடைய ஹோல் பீயிங், என்னுடைய ஹோல் பீயிங். பிரியமானவர்களே, நீ உண்மையானவைகளை பேசினால், நீ உண்மையானவைகளை செய்தால் என்னுடைய உள்ளிந்திரியங்கள் மகிழும். இது ரெண்டுக்கும் அவசியம் என்னவென்றால் பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம். காலையிலே தோள் கொடுக்கிறோம். கர்த்தர் அநேகரிடத்தில் பேசினார், இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறார். தோள் கொடுங்கள், ஏராளமான தோள்கள். விசேஷமாக 1,00,000 கிராமங்கள் என்றால் சாதாரணமானதல்ல. எத்தனையோ தோள்கள் தேவை. கரம் கொடுங்கள் பிரியமானவர்களே. ஆனால் அது ரெண்டும் கொடுப்பதற்கு இருதயத்தை இயேசுவுக்கு கொடுப்போம். நானும் கொடுக்கணும், நீங்களும் கொடுக்கணும். அது ஒரு ஒன் டைம் ஈவெண்ட் அல்ல, நம்முடைய மரண பரியந்தம். அது ஒரு சாதாரணமான காரியம் அல்ல. அது ஒரு ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர், அது ஒரு போராட்டம். அதை நாம் ஒரு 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 ஏனோ தானோ என்று லைட்டாக எடுக்க முடியாதது, ரொம்ப சீரியஸாக எடுக்க வேண்டியது. It has to be intentional. பிரியமானவர்களே, இருதயம் என்பது யாக்கோபினுடைய ஏணியாகவும் மாற முடியும், பாவத்தின் கேணியாகவும் மாற முடியும். ரெண்டுல ஒன்றுதான். நம்முடைய இருதயம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவால் நிரம்பி இருந்தால் பரலோகத்தை கனெக்ட் பண்ணிடுறோம்.
அப்படியே கனெக்டட் ஆயிருது. நம்ம நித்திய ஜீவன்லேயே இருக்கிறோம். அதனால்தான் இந்த உலகத்திலே நாம் அந்த நித்திய ஜீவனை அனுபவிக்கிறவர்களாக, பரலோகத்தின் சந்தோஷத்தை அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறோம். அருமையானவர்களே, இருதயம் என்பது, என்னுடைய இருதயம் என்பதும் உங்கள் இருதயம் என்பதும் யாக்கோபுக்கு தான் அந்த ஏணி கொடுக்கப்பட்டது என்று நினைக்காதேங்கள். என்னுடைய இருதயம், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் அதான் யாக்கோபினுடைய ஏணி பிரியமானவர்களே. இல்லாவிட்டால் பாவத்தின் கேணி பிரியமானவர்களே. பாவத்துக்கு மேல் பாவம், அசுத்தத்துக்கு மேல் அசுத்தம், கெட்டதுக்கு மேல் கெட்டது, துன்மார்க்கத்துக்கு மேல் துன்மார்க்கம். எத்தனை அந்தரங்க பாவங்கள் பிரியமானவர்களே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அனைத்தும் நமது இதயம்தான் பிரியமானவர்களே. எவ்வளவு மனிதன் பாவம் செய்கிறானோ அவ்வளவு தூரத்துக்கு அவனுடைய இருதயம் கெட்டு போகும் பிரியமானவர்களே. இருதயம் கர்த்தருடைய ராஜ்யத்திலே ஒரு ஏணியாக, பரிசுத்தமுள்ளதாக, கர்த்தருடைய கிருபையை பெற்றதாக இருக்கும் என்றால் துதிக்கும், இல்லை என்றால் இருதயம் தத்தளிக்கும். சின்ன காரியத்தையும் தாங்க முடியாது, மனம் படபடவென்று அடிக்க ஆரம்பித்து விடும் பிரியமானவர்களே. நம்முடைய இருதயத்திலே அப்படியே குளிர்ந்து போகும், கைகள் நடுங்க ஆரம்பிக்கும், வெறித்து போய்விடுவோம் பிரியமானவர்களே. நம்முடைய இருதயம் அப்படிப்பட்டது பிரியமானவர்களே. நம்முடைய இருதயம் அப்படிப்பட்டது. ஒரு சின்ன காரியத்தையும் நம்மால் தாங்க முடியாமல் போய்விடுவோம். ஏலியினுடைய இருதயம் தத்தளித்தது என்று சொல்லி 1 சாமுவேல் 4வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகின்றது பிரியமானவர்களே. அவ்வளவு பெரிய ஊழியக்காரன் பிரியமானவர்களே, அவ்வளவு பெரிய ஊழியக்காரன். அந்த ஊழியக்காரனுடைய இருதயம் தத்தளித்தது. காரணம் பாவம், பாவம், பாவம். நம்முடைய இருதயத்துல என்னென்ன குற்றங்கள் காணப்பட்டாலும் ஆண்டவரத்தில் அறிக்கை செய்யணும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். பாவ அறிக்கை என்பதும் நான் காலையிலே சொன்னது போல ஒரு ஒன் டைம் ஈவெண்ட் அல்ல. Until we die, we got to keep on confessing our sins. பிரியமானவர்களே, நம்முடைய ஜெப புஸ்தகத்திலே பாவ அறிக்கை ஜெபம் என்று ஒன்று உண்டு. அது எத்தனை பேர் நீங்கள் உணர்ந்து சொல்லுகிறீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் அந்த காலத்திலே மிஷினரிமா நமக்கு வாசிக்க தெரியாமல் இருந்த காலத்திலே ஜெப புஸ்தகத்திலே வசனங்களை ஜெபங்களை எழுதி அப்படியே யாரோ அந்த நடத்துகிறவர் சொல்ல சொல்ல அந்த நாட்களிலே திரும்ப சொல்ல வைத்தார்கள். ஆனால் இப்பொழுது படிப்பு வந்த பிறகும் இந்த ஜெப புஸ்தகம், இந்த ஜெபங்களெல்லாம் வைத்திருப்பது மிகவும் நல்லது பிரியமானவர்களே. ஒவ்வொரு வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள தேவனே, செய்யத்தக்கதை செய்யாமல் செய்யத்தகாத வேலை செய்து வந்தோம் ஆண்டவரே, எங்களுக்கு சுகமே இல்லை ஆண்டவரே. சரீரத்தில் நன்றாக தான் இருப்போம், ஆனால் இருதயத்தில் சுகமில்லை கர்த்தாவே. தத்தளிக்கிறது ஆண்டவரே, கலங்குகிறது கர்த்தா, குழம்புகிறது அப்பா, என்ன செய்யனே தெரியலையே.
எத்தனை பேர் சொல்றாங்கப்பா, எத்தனை பேர் சொல்றாங்க. அருமையானவர்களே, ஏலியினுடைய இருதயம் தத்தளித்தது. ஆனால் நீங்கள் பவுலையும் சீலாவையும் யோசித்து பாருங்கள். அந்த நடு இரவிலே, அந்த சிறைச்சாலையிலே, அத்தனை அடிகள் நடுவிலே, அத்தனை கஷ்டத்தின் நடுவிலே அவர் என்ன செய்தார்கள்? துதித்தார்கள். இருதயம் துதிக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய இருதயத்தில் இருக்கிறார் என்கிற தைரியம் எனக்கு இருந்தால், நிச்சயம் எனக்கு இருந்தால், என்னுடைய இருதயம் துதிக்கும், சந்தோஷமாக இருக்கும், கலங்காது. ஆகினாலே நாமும் நானும் நீங்களும் இந்த மாலை வேளையில ஒரு நிமிடம் 45வது சங்கீதத்தை நாம் பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. நான் ராஜாவை குறித்து பாடின, அதான் வாய், கவியை சொல்லுகிறேன். என் நாவு வாய் விரைவாய் எழுதுகிறனுடைய எழுத்தாணி. எல்லா மனுபுத்திரரிலும் நீர் மகா சௌந்தரியம் உள்ளவர். உம்முடைய உதடுகளில் அருள் பொழிகிறது. ஆகையால் தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதித்திருக்கிறார். சௌரியவானே, உமது மகிமையையும் உமது மகத்துவமாக உம்முடைய பட்டயத்தை நீர் உம்முடைய அறையிலே கட்டிக்கொண்டு சத்தியத்தின் நிமித்தம் நீதியுடன் கூடிய சாந்தத்தின் நிமித்தமும் உமது மகத்துவத்திலே ஜெயமாக ஏறிவாரும். உமது வலதுகரம் பயங்கரமானவைகளை உமக்கு விளங்க பண்ணும். உம்முடைய அம்புகள் கூர்மையானவைகள், அவைகள் ராஜாவுடைய சத்துருக்களின் இருதயத்திற்குள் பாயும். ஜன சதனங்கள் உமக்கு கீழே விழுவார்கள். இதை நம்முடைய மனதை விட்டு எடுக்கவே கூடாது பிரியமானவர்களே. இதுதான் நம்முடைய இருதயம், இதுதான் நம்முடைய இருதயம் அருமையானவர்களே. என்னுடைய இருதயம் இது நானும் வாஞ்சிக்கணும், நீங்களும் வாஞ்சிக்கணும். நான் ஒன்று ஒன்றா சொல்றேன். நான் இதை வாஞ்சிக்க விரும்புகிறேன் தினந்தோறும், நீங்களும் வாஞ்சிக்கணும். என்ற இருதயம் இயேசுவால் நிரம்பட்டும், இதுதான் முக்கியமானது. என்னுடைய இருதயம் ஒரு ஆணாலோ ஒரு பெண்ணாலோ நிரம்பக்கூடாது. என்னுடைய இருதயம் இயேசுவால் நிரம்பட்டும். என்னுடைய இருதயம் பணத்தினாலோ அல்லது பதவியினாலோ நிரம்பக்கூடாது. என்னுடைய இருதயம் இயேசுவால் நிரம்பட்டும். என்னுடைய இருதயம் அடுத்தாற் போல் பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பட்டும். அடுத்தாற் போல் என்னுடைய இருதயம் ஜெபத்தால் நிரம்பட்டும். அடுத்தாற் போல் என்னுடைய இருதயம் வசனத்தினால் நிரம்பட்டும். அடுத்தாற் போல் என்னுடைய இருதயம் ஸ்தோத்திரத்தினால் நிரம்பட்டும்.
மாறி மாறி இதை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இன்னும் எத்தனையோ நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதெல்லாம் நான் எனக்காக போட்டுக்கொள்வது. என்னுடைய இருதயம் இயேசுவால் நிரம்பட்டும் ஐயா. என்னுடைய இருதயம் பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பட்டும் ஐயா. என்னுடைய இருதயம் ஜெபத்தால் நிரம்பட்டும் ஐயா. என்னுடைய இருதயம் வசனத்தினால் நிரம்பட்டும் ஐயா. என்னுடைய இருதயம் ஸ்தோத்திரத்தினால் நிரம்பட்டும் ஐயா. நீங்களும் கேளுங்கள், கேளுங்கள், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். இவெல்லாம் முடியுமா என்று நினைக்காதீங்க. ஏனென்றால் இயேசுவால் கூடாதது ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, என்னுடைய இருதயத்திலே இயேசுனுடைய மகிமையை நான் எப்பொழுது காண்பேன் பிரியமானவர்களே? நீ விசுவாசித்தால், நான் விசுவாசித்தால், நான் விசுவாசித்தால். இதைத்தான் காலையிலே நாம் பார்த்தோம் பிரியமானவர்களே. விசுவாசத்திற்கு கீழ்ப்படிதல், இயேசுவை விசுவாசிப்பதற்கு கீழ்ப்படிதல். இதை நாம் செய்தால் பிரியமானவர்களே, இதை செய்வதற்கு நான் 3 குறிப்புகளை உங்களுக்கு தருகிறேன். இதை நானும் என்னுடைய வாழ்க்கையிலே செய்கிறேன். நீங்கள் உங்களை அநேகர் செய்து கொண்டிருக்கலாம். இன்னும் தொடர்ந்து அதிகமாக செய்யுங்க. எப்படி என்னுடைய இருதயம் இயேசுவால் நிரம்ப முடியும், பரிசுத்த ஆவியானவரால் நிரம்ப முடியும், வசனத்தினால் நிரம்ப முடியும், ஜெபத்தினால் நிரம்ப முடியும், ஸ்தோத்திரத்தினால் நிரம்ப முடியும், எப்படி அன்பினால் நிரம்ப முடியும்? 9 இருக்கின்றது அல்லவா? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், இச்சை அடக்கம். நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். ஒன்னொன்னா சொல்லி இதனால் நிரம்பட்டும், இதனால் நிரம்பட்டும், இதனால் நிரம்பட்டும், இதனால் நிரம்பட்டும். பிரியமானவர்களே, எப்படி முடியும் என்பதுதானே. முடியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர்களோடு இருப்பவர்களை விட என் நம்மோடு இருப்பவர் பெரியவர். இதெல்லாம் நான் விசுவாசி. நம்மை போல கொடுத்து வைத்தவர்கள் உலகத்துல ஒருவரும் இல்லை. பிரியமானவர்களே, 3 சின்ன குறிப்புகளை சொல்கிறேன். முதலாவது 2 குறிப்பும் 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 5வது வசனத்திலே வருகின்றது. எப்படி நம்முடைய இருதயத்தை இன்னும் ஆவிக்குரிய ஜீவியத்திலே பலப்படுத்த முடியும், ஸ்திரப்படுத்த முடியும், உறுதிப்படுத்த முடியும்? நம்முடைய இருதயம், நம்முடைய இருதயம், என்னுடைய இருதயம், எஸ் சுவாமி, எங்கள் சகோதர சகோதரருடைய இருதயம் பரிசுத்தமாக காத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஏனென்றால் அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனாக இருக்கிறார். ஆகனாலே என்னுடைய இருதயத்தை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளும் அப்பா. என்னுடைய வாயின் வார்த்தைகளும் என்னுடைய இருதயத்தின் தியானமும் எப்பொழுதும் உமது சமூகத்திலே பெரிதாக இருப்பதாக.
இதெல்லாம் வசனங்களெல்லாம் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு 2 தடையாவது 3 தடையாவது சொல்லணும். என்னுடைய வாயின் வார்த்தைகளும் என்னுடைய இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஏனென்றால் தீய நோக்கம் பாவமாம். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேன் என்றால் கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். அதனால இருதயம் அது எப்பொழுதும் இரவும் பகலும் பரிசுத்தமாக காத்துக்கொள்ள. முதலாவது பிரியமானவர்களே, வசனம். உங்களுடைய Bible reading life, the word of God life, வசனத்தின் வாழ்க்கை எப்படி என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களையும் என்னையும் வசனத்தை வாசிக்க முடியாத அளவிற்கு கர்த்தருடைய ஊழியத்திலோ குடும்பத்திலோ பிசாசானவன் சுறுசுறுப்பாக்கி விடுவான். பிரியமானவர்களே, அவன் நம்மளை வாசிக்க வேண்டும் வேண்டாம் என்று தடுக்க மாட்டான். அந்த நேரத்தை நாம் எந்த நேரத்திலே வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறோமோ அதிகாலையிலே, அடுத்தது என்னது? ஜெபம் இல்லையா? ஜெபம். நம்முடைய ஜெபமும் வசனமும், வசனமும் ஜெபமும், ஜெபமும் வசனமும், வசனமும் ஜெபமும், இதுதான் நமக்கு 2 காலு பிரியமானவர்களே. இந்த ரெண்டையும் செய்யாதபடிக்கு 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 நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நம்மளை தூங்க போட்டுருவான் பிரியமானவர்களா. எனக்கு தெரியாது உங்களுடைய பிரைவேட் பிரேயர் லைஃப், உங்களுடைய தனி ஜெப நேரம் எந்த நேரம் அதிகாலையில? நீங்களும் நானும் இதில் தெளிவாக இருந்தால் ரொம்ப நல்லது. காலையில் 4 மணிக்கு என்னுடைய ஜெப நேரம், 4:30 மணிக்கு என்னுடைய ஜெப நேரம், 5 மணிக்கு என்னுடைய ஜெப நேரம் என்று 6 மணிக்கு முன்னாலேயே இந்த ஜெப நேரங்களையும் வேத வசனத்தை வாசிப்பதையும் நாம் முடித்துக் கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. எத்தனையோ விசுவாசிகள் 10ல் 8 ஊழியக்காரர்கள் தங்கள் தனி ஜெப நேரங்களை சரியாக காத்துக்கொள்வது இல்லை பிரியமானவர்களே. அளவுக்கு மிஞ்சி தூங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விடுகின்றது, அளவுக்கு மிஞ்சி வேலைகள் வந்து விடுகின்றது. இதற்கு நானும் நீங்களும் இடம் கொடுக்கவே கூடாது, இடம் கொடுக்கவே கூடாது. இதிலே நானும் நீங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இன்னொரு முறையில் சொல்ல வேண்டும் என்றால், உங்களுக்கு உடலிலே நல்ல பலன் இருக்கிறது என்றால், அதுவும் நீங்கள் ஒரு 40 வயதுக்கு கீழே இருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் ஒரு 4 மணிக்காவது எழும்பி முழங்காலிலே நின்று நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிக்க பொழுது வாய் திறந்து, சும்மா மனசுக்குள்ளேயே மெடிடேட் பண்ணி ஜெபம் பண்றது வேற, ஆனா வாய் திறந்து இயேசுநாமட்ட பேசணும். அதுக்கு தான் ஒரு தனி இடமே வேணும்.
தனி இடமே வேணும். நான் உங்ககிட்ட பேசுற மாதிரி இவ்வளவு சத்தமா இல்லை, மெதுவா நம்ம வாய் திறந்து பேசணும். இப்படி பேச ஆரம்பிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வாரு? நம்மளை ரொம்ப பேச வச்சிருவாரப்பா, ரொம்ப பேச வச்சிருவாரு. அரை மணி நேரம்னு வச்சிருப்பீங்க, ஒரு மணி நேரம் போனதே உங்களுக்கு எப்படி போச்சுன்னு என்ன செய்யாது, தெரியாது. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை.